அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். கிரகங்களின் அஸ்தங்க நிலை பற்றி பார்ப்போம். கிரகங்களுக்கு எல்லா கிரகங்களும் சூரியனில் அஸ்தங்கமாகுமா என்றால் இல்லை. எப்போதுமே சந்திரனுக்கு அஸ்தங்கம் கிடையாது. அதே போல சூரியன் ராகுவில் அஸ்தங்கமாகும். அதாவது ராகு கிரகணப்படுத்தும். ராகு கேதுக்கள் சூரியனை கிரகணப்படுத்தும். ஆகவே ராகு கேதுக்களுக்கும் அஸ்தங்கம் என்பது இல்லை. மற்ற கிரகங்களுக்கு அஸ்தங்கங்கள் அஸ்தங்க நிலை உண்டு. அப்படி பார்க்கும்போது சூரியனில் செவ்வாய் அஸ்தங்கமானால் இவர் சகோதரர்களுடன் கவனமாக பழக வேண்டும். சகோதரர்களால் இவருக்கு இழப்பு வர வாய்ப்புண்டு. அதே போல இவர் தன் பெயரில் வீடு நிலங்கள் வாங்கக்கூடாது. இதற்காக தன் மனைவி பேரில் வாங்கலாமா என்றால் வாங்கலாம். ஆனால் காலியிடம் வாங்கக்கூடாது. காலியிடம் வாங்கினால் பிரச்சனை வரும். கட்டிடங்களாக வாங்க வேண்டும். அடுத்து சூரியனில் புதன் அஸ்தங்கமானால் புதனுக்கு எப்போதுமே மறைவு ஸ்தானமே சிறப்பு. மறைந்த புதன் நிறைந்த அறிவு. அப்படி பார்க்கும்போது புதன் சூரியனில் அஸ்தங்கமாகும் போது இவர் அப்பா மிகுந்த அறிவாளியாக இருப்பார். அப்பா சொற்படி கேட்கும் பிள்ளையாக இருந்தால் வாழ்வில் நன்ற வாழ்வுகள் வாழ்வில் நன்மைகள் பிறக்கும். தொழிலும் அப்பா தொழிலே இவருக்கு அமையும். அதை அமைத்து கொண்டால்தான் சிறப்பாக இருக்கும். அடுத்து குரு சூரியனில் அஸ்தங்கமானால் இவரது அப்பாவுடன் இவர் இருக்கும் வரை, ஒரு அஸ்தங்கமான ஜாதகர் அப்பாவுடன் இருக்கும் வரை அப்பா சொற்படியே கேட்பவராக இருப்பார், அப்பா சொல்வதையே செய்பவராக இருப்பார். இவருக்கு வளர்ச்சி என்பதே இருக்காது. அப்போது இவர் தனியாக வந்துவிட வேண்டும். அப்பாவை விட்டுவிட்டு தனியாக வந்தால் இவரும் நன்றாக இருப்பார், இவரது அப்பாவும் நன்றாக இருப்பார். சுக்கிரன் அஸ்தங்கமானால், சூரியனில் சுக்கிரன் அஸ்தங்கமானால், சுக்கிரன் ஜாதகத்தில் மனைவி என்று எடுத்துக்கொள்கிறோம், பொருளாதார கிரகமாகவும் எடுத்துக்கொள்கிறோம். இங்கும் இதே நிலைதான், குருவிற்கு சொன்ன நிலைதான். இவர் தன் அப்பாவை விட்டு கண்டிப்பாக தனி குடித்தனம் வந்துவிட வேண்டும் திருமணத்திற்கு பிறகு. திருமணத்திற்கு முன்பே தனியாக இருந்தால் இவரால் தனியாக சம்பாதிக்க முடியும். அப்பாவுடன் இருந்தால் அப்பாவின் அடியாளாக, அப்பா சொல் கேச்சு பேச்சு கேட்டு அப்பாவிற்கு எல்லா வகையிலும் உதவி செய்யும் பிள்ளையாக இருப்பார். இவருக்கு வளர்ச்சி என்பதே இருக்காது, இவர் பெயர் வெளியே தெரியாது. ஆகவே இவர் தனியாக வந்துவிட்டால் மட்டுமே வாழ்வில் ஜெயிக்க முடியும். சனி அஸ்தங்கமானால், சனி பகவான் சூரியனில் அஸ்தங்கமானால் இவருக்கு அடிமை தொழிலே அமையும், அரசாங்க தொழிலும் அமையும், அரசாங்க வேலையும் கிடைக்கும். ஆனால் அங்கும் கீழ்நிலை வேலையே கிடைக்கும், அதிகார பதவிகள் கிடைக்காது. இதை அனைவரும் கவனிக்க வேண்டும். அதே போல சூரியன் ராகுவில் கிரகணமானால் அங்கு அப்பாவிற்கு மரியாதை இருக்காது. இந்த ஜாதகர் அப்பாவை மதிக்க மாட்டார். ஆகவேதான் இவர்களும் பிரிந்து இருக்க வேண்டும். அப்பாவும் மகனும் தனித்தனியாகவே தொழில் செய்ய வேண்டும். வேலைக்கு செல்வதானாலும் இவர் வீட்டை விட்டு பிரிந்து வந்து வேலைக்கு செல்ல வேண்டும். அப்போதுதான் நல்ல வேலை அமையும். சூரியனை நாம் அரசாங்கமாக பார்க்கிறோம், அப்பாவாக பார்க்கிறோம். இவ்விரண்டுமே அஸ்தகமான கிரகங்கள். இவர்கள் தனியாக பிரிந்து வாழும்போதுதான் இவர்களுக்கு நன்மை செய்யும்.
அப்படி இருந்தாலும் ஜாதகத்தில் அவர்கள் எந்த பாகவத்திற்கு அதிபதிகள் என்று பார்க்க வேண்டும். அந்த பாகவம் கெடும் நிலையும் வரும். அஸ்தங்கமான கிரகங்களின் பாகவங்கள் எதெதுவோ அதுவும் இவர்களுக்கு அப்பாவுடன் இருக்கும் வரை சப்போர்ட் பண்ணாது. இவர்கள் தனியாக வந்து விடும்போது தட்டு தடுமாறி மேலே வந்து விடுவார்கள். தனக்கென்று ஒரு நிலையை உருவாக்கி கொள்வார்கள். ஆனாலும் கவனமுடன் செயல்பட வேண்டும். அப்போது அப்பாவுக்கு உதவியே செய்யக்கூடாதா என்றால் அப்பாவிற்கு உதவி செய்ய வேண்டும். நீங்கள் தனியாக இருந்து கொண்டு அவரது தேவைகளை கவனித்துக் கொள்ளலாம். அவர்களுக்கென்று ஒரு சுகமான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கலாம். அப்படி செய்யும்போது இந்த அஸ்தங்க கிரகங்கள் உங்களை ஆசீர்வதிக்கும். ஆகவே சூரியனில் கிரகம் அஸ்தங்கமாகிவிட்டது, நீங்கள் விலகத்தான் வேண்டும் என்று சொன்னாலும் அவர்களுக்கு உதவியும் செய்ய வேண்டும் என்பதையும் சேர்த்து சொல்ல வேண்டும். அஸ்தங்கமான கிரகங்கள் அப்போதுதான் ஆசீர்வதிக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.